Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5/7/2025 இன்றைய நாள் சனிக்கிழமை நாள், சரிங்களா? இதில் வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கின்ற 12 ராசிக்கும் உண்டான கோச்சார பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோச்சார பலன்கள் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும், ப்ரிடிக்ஷன் கிடைக்கும். அதாவது சந்திரன் வந்து ஒரு 2.25 நாளுக்கு ஒரு முறை வந்து மாறிட்டே இருப்பார். அதுவும் குறிப்பிட்ட பாகை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறிட்டே வரும்போது அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதிகளுடைய அஃபெக்ட் ஆகிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த கோச்சார பலன்கள் கொடுக்குறோம். இது வந்து நமக்கு முழுக்க முழுக்க துல்லியமான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான ப்ரிடிக்ஷனும் கொடுக்க போகிறோம். அது போக உங்களுடைய ராசியான நம்பர்கள் என்ன இருக்குது, உங்களுக்கு ராசியான திசை என்ன, ராசியான கலர் என்னங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதுலேருந்து நீங்கள் இன்றைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான லைஃபாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஓகே, இங்கே மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வந்து நம்முடைய சுய ஜாதகத்தில், நம்முடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்கள் எங்கெங்கே பொசிஷன் ஆகிருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் இந்த கோச்சார கிரகங்கள் அங்கே வேலை செய்யுது, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களுடைய ராசி நீங்கள் மேச ராசியாக இருக்கலாம், இல்லை மிதுன ராசியாக இருக்கலாம், கடக ராசியாக இருக்கலாம், இல்லை கும்ப ராசியாக இருக்கலாம், அதே மாதிரி மீன ராசியாக இருக்கலாம், சரிங்களா? உங்கள் ராசிநாதன் பேஸாக வச்சு சந்திரன் எப்படி பயணிக்கிறாரோ அதிலேருந்து தான் வந்து மொத்தம் எப்படி வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் உங்களுக்கு இந்த கோச்சார பலன்களே வரும். இப்போ வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேச ராசியாக இருப்பீங்க, கடக லக்கணமாக இருப்பீங்க, அதே மாதிரி மிதுன ராசியாக இருப்பீங்க, கும்ப லக்கணமாக இருப்பீங்க. இது மாதிரி ஏதாவது லக்கணம் வேறையாக இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு ராசி வேறையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கோச்சார பலன்கள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் மீது இப்போ குரு பகவானோ இல்லை வந்து மற்ற கிரகங்கள் பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த கால நிர்ணயம் அப்படிங்கிறது முடிவாகுது. அதன் மூலியமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இது நடக்கும், இது நடக்காது அப்படிங்கிற அதை நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இது எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் அடுத்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு வந்து நாங்கள் இங்கே கிரகங்களை பார்த்து நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு முக்கியமாக பங்கு பெறக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது இந்த கோச்சார கிரகங்கள். கோல்சார் கிரகங்கள் அப்படின்னா என்னென்னா கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, தினம் தினம் நவுந்துக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம் தான் கோச்சார கிரகம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய பிளான்ட்டுங்கிறது நகரவே நகராது, அங்கேயே தான் இருக்கும். ஆனால் அதை விடுத்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை விட்டு கோச்சார பலன்களில் வந்து உங்களுடைய ஜாதகத்தினுடைய ஒவ்வொரு கிரகங்களும் நகரும் போது உங்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதனால தான் கோச்சாரத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் சொல்லுவோம், சரிங்களா? அப்போ உங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள், சரிங்களா? எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி பொலிவு மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். உங்களுடைய புத்துணர்ச்சி பொலிவு இன்றைய நாளில் உங்களுக்கு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் சனிக்கிழமை நாள் இல்லையா? கண்டிப்பாக ஒரு அதாவது வந்து தட்சிணாமூர்த்தி இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சனிக்கிழமை நாள்லேயே மேக்ஸிமம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவாங்க, பெருமாள் கோயிலுக்கு போவாங்க. இந்த மாதிரி நீங்கள் போகும்போது உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்களா? எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு பொலிவு உண்டான நாளாகவும் இருக்குது. வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும். உங்களுடைய நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கும் இன்றைய நாளில் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு 2 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? சூப்பரான நாள் இருக்குது. ட்ரை பண்ணி. அடுத்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் நீலம். தேவைகள் நிறைவேறும் நாளாகவும், ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்க? தேவைகள் நிறைவேறும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இன்றைய நாளும் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் தொடங்கும் போது ஆலய வழிபாடு எல்லாரும் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வங்கள் கட்டாயமாக ஒவ்வொரு மனிதனும் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்க. இப்போ இந்த ஜாதக ரீதியாக பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு அப்படின்னு வந்தால் அது எதை இண்டிகேட் பண்ணணும்? சனி பகவான் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 9 5 தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய சனி, அதாவது உங்களுடைய வந்து குலதெய்வம் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? சனி பகவான் வந்து 9 5 தொடர்பு கொள்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நீங்கள் அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து இந்த 5 6ங்கிற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல மறையிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் வந்து மறையிறார் அப்படின்னாலே உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு சரியாக இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? நீங்கள் பிறக்கிற காலத்துலேயே குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தை இண்டிகேட் பண்ணிடும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறீங்க அப்படின்னா பிறக்கறதுக்கு முன்னாடி அவங்க குலதெய்வ வழிபாட்டை விட்டுட்டாங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அது இண்டிகேட் ஆயிரும். சரிங்களா? அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா குலதெய்வ கோயில் நீங்கள் போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. காரணம் என்னென்னா கண்டிப்பாக ஜனனகால ஜாதகத்தில் அதை சொல்லிடும். இந்த இடத்துல நீங்கள் இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து ஜாதக ரீதியாக மென்ஷன் பண்ண முடியும். சரிங்களா? சரி. அதே மாதிரி அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தால் கூட அது குறையிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ரெண்டையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதே ஆர்வம் குறையிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அதிகமான ஆர்வம், மீனராசிக்காரவங்க எதையுமே எக்ஸ்ட்ரா நிறைய செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா ராகுக்கு வந்து வீடு நட்சத்திரம் கொடுத்த ஒரு ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து மிதுன ராசி தான். ராகு பகவானுக்கு வந்து நட்சத்திரம் கொடுத்த இடம் கொடுத்த ஒரு ராசி அப்படின்னா அது யார் அப்படின்னா மிதுன ராசி. மிதுன ராசியில் தான் ராகுவுடைய நட்சத்திரங்கள் பயணிக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது அதிகப்படியான விஷயங்களை உள்வாங்கி கொண்டு தகட்டக்கூடிய ஒரு தன்மையும் யாருக்கு இருக்குது அப்படின்னா மிதுன ராசிக்கு இருக்குது. இனிப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்கும். அதே இனிப்பை ரொம்ப ரொம்ப சாப்பிட்டுட்டு திகட்டிடும் இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அதனால தான் அப்படி சொல்கிறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி 1 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு. அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருப்திகரமான ஒரு நாளாக இருக்கும். வெற்றிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. அதிகப்படியான செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். ஒரு நல்ல காரியத்துக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 2 + 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? கடகராசிக்காரவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் எமோஷ்னல் டைப்புங்க. டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. டக்குன்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்பிடுவாங்க, அதெல்லாம் பண்ணிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ரொம்பவுமே என்ன சொல்கிறது, ஒரு இலகுன மனசுன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு அவங்க எதாக இருந்தாலும் நம்பிடுவாங்க. ஒரு தாய் குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி சமோஜித புத்தியோடு செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆவரேஜாக இருக்குது. ஒரு நல்ல சமோஜன புத்தியோடு நீங்கள் இன்றைக்கி செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். புத்திசாலித்தனத்தோடு நடந்துக்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சில விஷயங்களை நீங்களே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லா தான் இருக்கும் இன்றைய நாளில். அதை நீங்கள் செஞ்சிருவீங்க, சொல்லிக் கொடுக்கவே வேண்டியதில்லை. சிம்மராசிக்காரவங்களுக்கு தெரியும் எது எதுக்கு போகணும் எது எதுக்கு போக வேண்டாம்னு யாருமே சொல்ல வேண்டியதே கிடையாது. உங்கள் உள்ளுணர்வே சொல்லிடும் உங்களுக்கு இது செய்யக்கூடாது, இது செய்யணும், இது செஞ்சால் இப்படி போகும் இப்படி வரும்னு அவங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக அதை செஞ்சிருவாங்க. அதனால் நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. சிம்மராசிக்காரவங்களுக்கு அவங்களுக்கு உள்ளுணர்வே உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். இந்த சிம்மத்துக்கு வந்து ஒரு ஒரு இப்போ ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னா, அந்த சிங்கம் போகுது அப்படின்னா அதுக்கு தெரிஞ்சு காட்டு வழியாக போகும்போதே தெரிஞ்சிடும், இந்த இடத்துல இறை இருக்கும், இந்த இடத்துல இருக்காது, இந்த இடத்துக்கு போகக்கூடாது, இந்த இடத்துக்கு போகணும். அது மாதிரி வந்து சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் இண்டிகேட் பண்ணக்கூடிய அந்த will power இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அனுகூலமான நாளாகும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், முன்னேற்றங்கள் உண்டான நாளாகவும், கவனம் தேவைப்படும் நாளாகவும் இருக்குது. கன்னிக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்னும் கூட சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி 3 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? திருப்திகரமான நாளாகும், எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும், பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நாளாகவும் இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பயணங்களில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி நாட்டம் இருக்கும். பயணங்கள் போகிறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதோட நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் இன்னும் கூட சிறப்பான நீங்கள் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு வளர்பிறையில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் நீலம். நெருக்கங்கள் குறையும் நாளாகவும், அதே மாதிரி எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும், அதே மாதிரி புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்கும். சின்ன நெருக்கங்கள் குறைஞ்சாலும் உங்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும் புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி 8 7 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து தனுசு. தனுசு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதே மாதிரி முன்னேற்றங்கள் உண்டான நாளாகவும், வாய்ப்புகள் மேம்படும் நாளாகவும், சிக்கல்கள் குறையும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் இன்றைய நாளை தெரப்பி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கல்கள்லாம் உங்களுக்கு இருந்து இது வரைக்கும் சிக்கல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் குறைஞ்சி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றமான நாளாகவே இருக்குது. உங்களுக்கு அருமையான நாள். அதே மாதிரி தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 4 + 9 + 7 9 7 அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான ராசியான நம்பராக இருக்கும். அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. வேறுபாடுகள் மறையும் நாளாகவும், மகிழ்ச்சிகரமான நாளாகவும், உதவிகள் நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியான நிறம் சிவப்பு, இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 + 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி செலவுகள் உண்டான நாளாகவும், சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதே மாதிரி இந்த இதுக்குள் கூட உங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்க. செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணாலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது முக்கியமான காரியங்கள் உங்களுக்கு ஆகணும் அப்படின்னா அது இன்றைய நாளில் நீங்கள் செயல்படுத்தினால், கொஞ்சம் செலவு பண்ணி செயல்படுத்தினாலும் கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆயிரும். நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா இன்றைய நாள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக இருக்கும். கொஞ்சம் செலவு பண்ணி உங்களுக்கான ஆதாயத்தை ஈட்டக்கூடிய ஒரு சில விஷயங்கள், உங்களுக்கு சாதகமான விஷயங்களை இன்றைய நாள் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு மிதுனம், சாரி மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பச்சை. மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும், ஆலோசனைகள் மேலோங்கும் நாளாகும். அதே மாதிரி சில விஷயங்களை நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுக்காக சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும், திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி 1 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கேன். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும்.